வணக்கம், இது Jaice Channel. நான் ஜெயச்சந்திரன். கடுக்கா பட விமர்சனத்தை இப்போது காணலாம். இந்த படத்தில் புதுமுக ஹீரோவாக அறிமுகமாகிறார் விஜய் கௌரிஷ். அவரது நண்பராக ஆதர்ஷ் நடித்திருக்கிறார். கதாநாயகியாக ஸ்னேகா நடித்துள்ளார். எஸ்.எஸ். முருகராசு இப்படத்தை இயக்கியிருக்காரு. திரைப்பட தயாரிப்பாளர் விநியோகஸ்தர் ஜி தனஞ்சயன் வெளியிட்டிருக்காரு. கடுக்கா படத்தோட கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா, ஊரில் வெட்டியா சுற்றி திரியிறாரு விஜய் கௌரிஷ். அவர் தன்னை எந்த பொண்ணும் காதலிக்கல அப்படின்றதுனால எந்த பொண்ணு போனாலும் அவர் பின்னாடியே போயிட்டு லவ் லெட்டர் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட திட்டு வாங்குறாரு. இதுதான் அவரோட வேலையாக போச்சு. டிப்டாப்பாக ட்ரெஸ்ஸை பண்ணிக்கிட்டு ஏதோ ஷோல்டர் போய் தோளில் மாட்டிக்கிட்டு நேராக வேலைக்கு போகிற மாதிரி பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுக்கிறாரு. ஆனால் எந்த பஸ் வந்தாலும் ஏற மாட்டார். பஸ் கண்டக்டர் கூட இருந்தாலும் ஏறுவார் அப்படின்னு சொல்லிட்டு விசில் அடிச்சு அடித்து பார்க்குறாரு. ஆனால் ஏற மாட்டார். உடனே டிரைவர் சொல்கிறாரு, ஐயோ அந்த ஆள் வெட்டியாக நிற்கிறான், அவன் எந்த காலத்தில் ஏறினது கிடையாது, அவங்ககிட்ட பைசாவும் கிடையாது, நீ வாயா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு எந்த பொண்ணும் காதலிக்க ஆள் கிடைக்காம வீட்டுக்கு திரும்பி வராரு. இந்த நிலையில் தான் அவரோட வீட்டுக்கு எதிரில் புதுசாக ஒரு ஃபேமிலி கொடுத்துன்னு வருது. இந்த ஃபேமிலியில் இருக்கிற பொண்ணு தான் ஸ்னேகா. இவர் தான் படத்தோட கதாநாயகி. விஜய் கௌரிஷுக்கு ஆதர்ஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் இருக்கார். அவர் சுவரில் விளம்பரம் எழுதுகிற வேலை பார்க்குறாரு. ஆனால் அவருக்கும் எந்த பொண்ணும் கிடைக்காதனால கல்யாணம் ஆகாமல் வெட்டியாக தான் கிடக்கிறாரு. இந்த நிலையில் தான் தன்னோட வீட்டுக்கு எதிரில் வர ஸ்னேகாவை விஜய் கௌரிஷ் காதலிக்கிறாரு. அவர் பின்னாலேயே போயிட்டு லவ் லெட்ரு கொடுக்குறாரு. அந்த பெண்ணு முதல்ல முறைச்சாலும் பின்னால் அந்த லவ்வை ஏற்றுக்கிட்டு நீ வா நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பதில் கடிதம் கொடுக்குது. நீ வேலைக்கு போனால் தானே கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னதை கேட்டு விஜய் கௌரிஷ் திருப்பூருக்கு வேலைக்கு போக சம்மதிக்கிறாரு. அதே ஸ்னேகா கிட்ட ஆதர்ஷ், அதாவது விஜய் கௌரிஷோட நண்பர் ஆதர்ஷ் கூட அந்த பொண்ணை காதலிக்கிறதா லவ் லெட்டர் தராரு. அந்த பொண்ணு அந்த லெட்டரையும் வாங்கிக்கிட்டு அவருக்கும் பதில் கடிதம் கொடுக்குது. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம திருப்பூருக்கு போய் ரெண்டு பேருமே வேலையில் சேர்றாங்க. இந்த நேரம் பார்த்து தான் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் லவ் லெட்டர் கொடுத்த விஷயம் ரெண்டு பேருக்குமே தெரிய வருது. நண்பர்களாக இருந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. என்னதான்டா காதலிக்கிறாரு, நீ ஒதுங்கி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கௌரி சொல்றாரு. ஆனால் அவன் எனக்கு தான் லெட்டர் கொடுத்துருக்கா, நீ ஒதுங்கி போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆதர்ஷ் சொல்றாரு. இந்த சண்டைனால ரெண்டு பேருமே திருப்பூர் வேலையை விட்டுட்டு ஊருக்கு திரும்பி வந்துடுறாங்க. யாரா முதல்ல சிமேகாவை கைப்பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளும் போட்டியாகி ஒரே சண்டை ஆகிடுது. ரெண்டு பேரும் குழப்பமாகி அந்த பொண்ணுக்கிட்டே போயிட்டு நீ யாரை காதலிக்கிற அப்படின்னு சொன்னாதான் நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக இருக்க முடியும், இல்லைன்னா எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த பொண்ணு ஆதர்ஷை கை காட்டுது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த விஜய் கௌரிஷ் ஒதுங்கி போகிறாரு. மறுபடியும் ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. இது எதனால் அந்த சண்டை, அந்த பொண்ணு யாரை தான் காதலிச்சது அப்படின்றதுக்கெல்லாம் பதில் பின்னால் தெரிய வருது. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, உங்கள் ரெண்டு பேருமே நான் காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தனுக்கு கழுத்து நீட்ட தயாராகிடுது. இதனால கோபமடைஞ்ச நண்பர்கள் உன்னை விட்டானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கொல்றதுக்கு முடிவு செஞ்சு பின்னாலே போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. அந்த காலகட்டத்தில் இயக்குனர் கே பாக்யராஜ் இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருப்பாரு. அதில் ராதிகாவை காதலிக்கிறதுக்காக 3 நண்பர்கள் போட்டி போட்டு சண்டை போடுவாங்க. அந்த படத்தோட அடிப்படை தான் இந்த படத்தோட பேஸாகவும் இருக்குது. இதை அவங்க சொல்லலாலும் நம்ம கண்டுபிடிக்க மாட்டோமா என்ன? நம்ம மட்டும் இல்லை, அந்த படத்தை பார்த்தா எல்லா இதையுமே இதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஏற்கனவே பாக்யராஜ் எடுத்த ஒரு சில படங்கள் அவருக்கே தெரியாமல் திரைக்கு வந்திருக்கிறது. சொல்லப்போனால் லட்டு தன்ன ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் நடித்த படம் இதே இன்று போய் நாளை வா படத்தோட பேஸில் தான் உருவாச்சு. அதில் 3 நண்பர்கள் காதலிச்ச மாதிரி இந்த படத்துலையும் லட்டு தின்ன ஆசையா படத்துலையும் 3 நண்பர்கள் ஒரு பொண்ணை காதலிப்பாங்க. அதே அடிப்படையில் தான் இந்த படமும், அதாவது கடுக்கா படமும் 2 நண்பர்கள் ஒரே பெண்ணை காதலிக்கிற அடிப்படை கருவாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் பாக்யராஜுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல. தெரிஞ்சு கேட்டாலும் அவரால் உண்மை செய்ய முடியாமல் தான் அவர் அமைதியாக பார்த்துட்டு இருக்காரு. ஏற்கனவே பாக்யராஜ் இயக்கிய மௌனம் பேசியது என்ற படத்தை டாடா என்ற பெயரில் கவின் நடிக்க உருவாச்சு. இந்த படத்தில் ஒரு கேரக்டரு பாக்யராஜுக்கும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவர் தன்னோட கதை அப்படின்னு தெரிஞ்சு நடித்தாரா என்னன்னு தெரியல. மௌனம் பேசியது படம் தான் டாடா படத்தோட கதை அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரியும். ஆனால் பாக்யராஜ் இதை பற்றி ஒன்றுமே வாய் திறக்கல. சரி, நம்ம கடுக்கா படத்தில் என்னதான் காட்சியை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்னேகாவை லவ் பண்ணுறதுக்காக கௌரிஷ் அவர் சொல்கிற வேலையெல்லாம் செய்கிறாரு. நீ வேலைக்கு போனா போகிறாரு, உட்காருன்னா உட்காரு, நில்லுன்னா நிற்கிறாரு. இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்படியாவது அவர் மனதில் இடம் பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அவரோட ஆசை பாதி நிறைவேறுது. அதே மாதிரி விஜய் கௌரிஷோட நண்பர் ஆதர்ஷ் அவரும் ஸ்னேகா கிட்ட உன்னை எப்படியாவது லவ் பண்ணியே தீருவேன் அப்படின்றது மனசில் கங்கணம் கட்டிக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாரு. அவர்கிட்டையும் அந்த பொண்ணு காதல் பீட்டை போட்டு நான் உன்னதான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசுது. பார்க்குற பையனையெல்லாம் காதலிச்சுட்டு உன்னை நான் காதலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கடுக்கா கொடுத்து வேற ஒரு பையனை காதலிக்கிற ஒரு பொண்ணை பற்றி ஏற்கனவே லவ் பண்ண பசங்கள்லாம் என்ன தான் நினைப்பாங்க, எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுதான் இந்த 2 ஹீரோக்களும் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்றது தான் இந்த படத்தில் சுவாரஸ்யமான விஷயம். படத்தில் ஒரு சீனை கொஞ்சம் ஓவராகவே எடுத்திருக்காங்க. அதாவது என்னடா, தலையில் அவரோட அப்பா உச்சா போயிருப்பார். அந்த உச்சா போன தலைகாணை எடுத்து ஆதர்ஷ் கேட்குறாரு, இது என்ன ஒரே ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், வீட்டில் தான் ஒரு குழந்தை இருக்க, அந்த குழந்தை தூக்கத்தில் உச்சா போகுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அங்காளைப்பார். உங்கள் வீட்டில் எங்கே குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அவள் தான் என் பொண்ணு சுமதி, அவள் தான் இந்த வயசாகி கூட இன்னும் தூக்கத்தில் உச்சா போகிறத மறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விட்டேன்.
ஆதர்ஸு கொஞ்சம் விவரமாகி தலானையை பார்த்துட்டு இருப்பாரு. திடீர்னு அவங்க அப்பா அந்த பக்கம் போன உடனே தலானை எடுத்து மோந்து பார்த்துட்டு அதையும் ரசிக்கிறாரு. இது என்னடா நாற்று அடித்த காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த காமெடியெல்லாம் அப்படியே விட்டுருக்காங்களே சென்சார் அதிகாரிங்க, அவங்களுக்கெல்லாம் இதை பற்றி ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கத்தான் தோணுது. அதே மாதிரி இன்னொரு டைலாக்கை ஆதர்ஸ் பேசுகிறாரு. அந்த பொண்ணு உன்னால் என்ன செய்ய முடியும், நீ அவன்கிட்ட போய் சண்டை போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சுன்னா, ஒன்று சண்டையில் சாகணும் இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பக்கம் அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை சொல்லாமல் அப்படியே நிறுத்துறாரு. தேட்டரில் அதை புரிஞ்சுக்கிட்டவங்க குபீர்னு சிரிக்கிறாங்க. ஆனால் இந்த வசனமெல்லாம் சென்சார் அதிகாரிகளுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு தான் தெரியல. ஏன்னா சென்னையில் வசிக்கிற 90% மக்கள் வெளியூர்கார மக்கள், கிராம மக்கள், அவங்களுக்கெல்லாம் ஒன்று சண்டையில் சாகணும் இல்லைன்னா அப்படின்ற அடுத்த வார்த்தை என்னன்னு தெரியும். அதனால் அவங்க புரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறாங்க. ஆனால் சிட்டிலே பிறந்து சிட்டிலே வாழ்ந்த ஜனங்களுக்கு, அதாவது சென்சார் அதிகாரிகளுக்கு இந்த வார்த்தை என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. அதனால தான் அந்த வசனத்தை அப்படியே விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. சரி, இப்படி நீ படத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கே, படம் நல்லா இருக்கா இல்லையா அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சுன்னா, படம் ரசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட வசனங்களை தவிர்த்திருக்கலாம். மேலும் படம் ரொம்ப நேரம் ஓடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இன்னொரு 10 நிமிஷத்துக்கு கத்திரி போட்டிருந்தா படம் மேலும் கூட விறுவிறுப்பாக போயிருக்கும். சமீப காலத்தில் வர ஒரு சில படங்களில் கல்வியை பற்றி மெயினாக எடுத்துக்கிட்டு சென்சார்கிட்ட தப்பிக்கிற மாதிரி தெரியுது. அந்த வகையில் இந்த படத்தில் ஒரு கிளைமேக்ஸும் கல்வியை பற்றி தான் சொல்லுது. அதனால தான் மற்ற போர்ஷன்லாம் மற்ற காட்சிகள்லாம் சென்சார் கத்திரியிலேருந்து தப்பிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமும் வருது. கடுக்கா படம் ரசிகர்களுக்கு கடுக்கா கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும்.